Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து உன் கால் சிக்கி கொள்ளாதபடி காப்பார். நம்முடைய ஆண்டவர் நம்மை எங்கேயும் சிக்க விடாம பாதுகாக்கிறதான தேவன். நாம் எங்கே சிக்கிக் கொள்ளுகிறோம்? பல நேரங்களில் அறியாமல் போய் சிக்கிக் கொள்ளுகிறோம். தெரியாம விழுந்துட்டேன் பிரதர், தெரியாம காலை வச்சுட்டேன் பிரதர். பல நேரங்களில் அறிந்தும் சும்மா இறங்கி பார்க்கலாமே அப்படின்னு நினைச்சு என்ன செய்கிறோம்? சிக்கிக் கொள்ளுகிறோம். இதெல்லாம் வந்து எத்தனையோ பேர் ஆலோசனை கொடுத்தும் வேண்டாம் என்று சொல்லியும் சிலர் மாட்டிக்கொள்வார்கள். அப்போ சிக்குவதற்கு பல வலைகள் இருக்கிறது. சாத்தான் நமக்கு விரோதமாய் விரிக்கிற மறைவான கண்ணியிலே சிக்கிக்கொள்கிறோம். அவன் நம்முடைய பலவீனம் எது என்று அறிந்து அதை வச்சு நமக்கு கண்ணி வைப்பான். இப்போ எலிக்கு வந்து சுட்ட தேங்காய் பிடிக்கும்னு சொல்லி சுட்ட தேங்காயை எலிப்பொறியில் வைப்பாங்க, அல்லது கருவாடு மண்டை பிடிக்கும்னு சொல்லி அதை எலிப்பொறியில் வைப்பாங்க. அப்போ அதற்கு பிடித்ததை வைத்து அதை கண்ணி வைத்து பிடிப்பது போல சாத்தானுக்கு நமக்கு எது ஃபேவரைட்டுன்னு தெரியும், அதை வச்சு தான் நம்மளை பிடிப்பான். அப்போ அப்படி பல இடங்களிலே நாம் சிக்கிக் கொள்ளுகிறோம். லிட்ரலாகவும் சிக்கிக் கொள்ளுகிறோம், ஆவிக்குரிய ரீதியிலும் சிக்கிக் கொள்ளுகிறோம். அப்போ பைபிள் சொல்லுது, கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். மேலே வசனத்திலே வாசிக்கும் பொழுது, சடுதியான திகிலும் துஷ்டர்களின் பாழ்கடிப்பும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு எதிரிகள் இருக்கலாம், சத்துருக்கள் இருக்கலாம், உங்களுக்கு விரோதமாக செயல்படுகிற ஒரு கூட்டத்தார் இருக்கலாம், எங்கேயாகிலும் உங்களுக்கு வெடி வைப்பதற்கு ஆட்கள் உங்களுக்கு தெரியாமலே இருக்கலாம். நீங்கள் கேஷுவலாக நடந்து போவீங்க, நீங்கள் கேஷுவலாக உங்களுடைய காரியத்தை செய்யும்படி போவீங்க, அங்கே மாட்டிக்கொள்வீர்கள். தெரியாமல் ஒருத்தர்கிட்ட பேசி மாட்டிக்கொள்வீர்கள். ஐயோ தெரியாமல் இவங்களை நம்பி, சிலரை நம்பி சில விஷயங்களை சொல்லுவீங்க, அவங்க போய் போட்டு கொடுத்துருவாங்க. இப்படி நாம் சிக்கிக்கொள்வதற்கு பல வகைகள் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்றார், நீ எந்த இடத்திலும் சிக்கிக் கொள்ளாதபடி உன்னை கர்த்தர் முன்கூட்டியே பாதுகாக்கிறவராயிருக்கிறார். அப்போ ஒரு நாளும் காலையில எந்திரிச்சு, ஆண்டவரே இந்த நாள் முழுசும் என்னைய சிக்கிக் கொள்ளாம பாதுகாத்துக் கொள்ளுங்க. எதுலையும், பண விஷயத்துல, அல்லது என்னுடைய வேலை விஷயத்தில் ஞானமாய் பேச, ஞானமாய் நடக்க. ஒருத்தரை நம்பி ஒரு விஷயத்தை பேசுவீங்க, அவன் ரெக்கார்டு போட்டு வச்சுருப்பான், அப்படியே அதை எடுத்து இன்னொருத்தங்களுக்கு அனுப்பிடுவான். அப்போது யாருமே இல்லைன்னு சொல்லி ஒரு இடத்துல நீங்கள் பேசிகிட்டு இருப்பீங்க, அங்கே கேமரா இருந்திருக்கும், மாட்டிக்கொள்வீர்கள். அப்போ கர்த்தர் உங்களை என்ன செய்வாராம்? நீங்கள் அறியாமல் செய்கிற காரியங்களுக்கு உங்களை சிக்கிக்கொள்ளாதபடி விலக்கி காப்பாராம். அதே நேரத்தில் அறிந்தும் போய் சிக்கிக்கொள்ளுகிறவர்களுடைய நிலைமை ரொம்ப பரிதாபம். அங்கேயும் கூட கர்த்தர் என்ன செய்வார்? உங்களுக்கு இரக்கம் பாராட்டுவார். எனவே எது சிக்கலான ப பாதை, எது நல்ல பாதை என்பதை முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தேவனுடைய நடத்துதல் உங்களுக்கு வேண்டும், தேவனுடைய ஆலோசனை உங்களுக்கு வேண்டும். ஆனாலும் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் கூட இருந்து என்ன செய்வாராம்? உங்களை கால்கள் சிக்கிக் கொள்ளாதபடி உங்களை காக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். என் மகே, அதில் போய் விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி உங்களை தடுத்து நிறுத்துவார். பல நேரங்களில் எனக்கெல்லாம் அந்த அனுபவங்கள் இருந்திருக்கு. சில இடத்துல டிக்கெட் போடுறதுக்கு போவேன், பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ, அந்த நேரம் அது கேன்சல் ஆகும், விட்டுட்டு வந்துடுவேன். சில ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்காக போவேன், அது கேன்சல் ஆயிரும், விட்டுட்டு வந்துடுவேன். கர்த்தர் என்னை தடுத்திருக்கிறார். சில இடங்களில் சிக்கி கொள்ளாதபடி காத்திருக்கிறார். சிலர் சில விஷயத்துக்கு அடிமைப்பட்டிருப்பாங்க. ஆன்லைன் சூதாட்டங்களுக்கெல்லாம் சிலர் அடிமைப்பட்டு விடுவார்கள். தெரியாமல் விளையாண்டேன் பிரதர், சிக்கிக்கொண்டேன் பிரதர், இப்போ முழிக்கிறேன் பிரதர்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படிப்பட்ட சூழல்களுக்கு கர்த்தர் உங்களை விலக்கி காப்பாராக. நீங்கள் ஞானமாய் நடக்க ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்கள் வாழ்வை சிக்கிக்கொள்ளாதபடி பாதுகாக்கிற தேவன். எங்கள் கால்கள் வழுவாதபடி எங்களோடு கூட இருந்து இந்த உலகத்திலே எங்களுக்கு விரோதமான வலைகள் எங்களுக்காக விரிக்கப்பட்டிருக்கும் பொழுது அதிலே தப்பி நடக்க, அதை தாண்டி நடக்க, அதை ஸ்கிப் பண்ணி நடக்க நீர் எங்களுக்கு ஞானமும் வழிநடத்துதலையும் தாரும். எங்கள் பிள்ளைகள் யாரும் எந்த விஷயத்திலும் சிக்கிக் கொள்ளக்கூடாது, மாட்டிக்கொள்ளக்கூடாது, கவனமாக இருக்க உதவி செய்யும். பொறியிலே அகப்படாமல் விலகி செல்ல நீர் எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.